தேங்காய் போலி ரெசிபி பண்ணுறோம். எப்படி பண்ணுறாங்கன்னா, முதல்ல மாவு மாவு இங்கேருந்து மாவு எடுத்துட்டாங்க உருண்டையாக இருந்து.
ஆ அந்த மாவு உரு உருண்டை பிடிச்சி வச்சுருந்ததில் அந்த மாவு அப்படியே இது பண்ணிவிட்டு மா கையில் ஒட்டாமல் பண்ணிவிட்டு நம்ம இந்த இலைக்கு எண்ணெய் தொடச்சிக்கணும். எண்ணெய் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த மாவுலேயும் கொஞ்சம் எண்ணெய் தொடச்சிட்டு அப்படியே பட்டாட்டம் அப்படியே பண்ணிகிட்டே வரணும்.
ம் அழுத்திகிட்டே வரணும்.
எல்லா பக்கமும் ஈவனாகவே வரும். பண்ணிவிட்டு அதுக்கு உள்ளே வந்து பூரணத்தை வைக்கணும்.
பூர்ணம் எடுக்கிறாங்க பாருங்கள்.
இந்த பூ பூரணம் நம்ம தேங்காய் பூரணம் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த பூரணத்தை அப்படியே உருட்டி அதுக்குள்ளே போட வேண்டியது தான்.
பூர்ணத்தை உருட்டி அவ்வளோ போட்டு
போட்டுட்டு அதை எல்லா பக்கமும் மடித்து விட்டுடணும்.
சொப்பு மாதிரி மடிக்கிறாங்க பார்த்தீங்களா?
எல்லா பக்கமும் மடித்து விட்டுட்டோம்னாக்கா இப்போ வந்து எண்ணெய் தொடச்சிக்கணும். எண்ணெய் தொடச்சிட்டு இதை வந்து தலை திருப்பி போடணும்.
அது அப்படியே ரிவர்ஸ்.
அப்படி போட்டாக்கா போட்டுட்டு அப்படியே தட்டிகிட்டே இருக்க வேண்டியது தான். எல்லா பக்கமும் ஈவனாக வரும்.
இது குழந்தைகளுக்கு ஹெல்த்தி டயட்டுங்க. சாயந்தரம் வந்தோன்னா பசங்களுக்கு இந்த மைதா மாவு உருண்டை பண்ணி வச்சிட்டிங்கன்னா முன்னாடியே பண்ணி வச்சுட்டு தேங்காய் பூர்ணம் பண்ணி எப் தேங்காய் பூர்ணம் பண்ணி ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாம். அப்பப்போ குழந்தைகளுக்கு சின்ன நாலஞ்சு பீஸ் இந்த மாதிரி சின்ன சின்ன இது போலி செஞ்சு கொடுத்தா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதுவே கடையில் வேணால் ஹைஜீனிக்காக இருக்காது, என்ன பண்ணுறா எது பண்ணான்னு தெரியாது.
இப்போ இப்போ கொழுக்கட்டை பண்ணும்போது கூட இப்போ பூரணம் மீந்து போச்சுன்னா அதை அப்படியே போலி பண்ணிடலாம்.
அதை போலி பண்ணலாம். இப்போ
அதை அது மாதிரி கூட பண்ணிடலாம். அந்த பூரணத்தை வச்சு அவ்வளோதான்.
எவ்வளோ பெருசாக வருது பார்த்தீங்களா? பூரி சைஸ் வந்தது.
அவ்வளோ. அதை வந்து அப்படியே தோசை போட்டு வாட்ட வேண்டியது.
இதுதான் போலி, தேங்காய் பூரண போலி. தேங்காய் போலியாம் அது.
தேங்காய் போலி இது வந்து அப்படியே நம்ம வாட்ட வேண்டியதுதான்.
ம்
இனிமேல்
இது பாருங்க, அப்படியே வந்து இதில் போகிறாங்க பார்த்தீங்களா? இலையை எடுத்துடணும். ஆமாம், அவ்வளோதான்,
தன்னால் வந்துடும். அது
இதில் வந்துடும். இப்போ அப்படியே சுற்றி எண்ணெய் விட வேண்டியதான்.
நம்ம பிளாஸ்டிக் கவர் போட்டால் சில சமயம் ஒட்டிக்கும். அது அதுக்கு அதனால இது கொஞ்சம் நமக்கு இதுவாக இருக்கும், சேஃப்டி.
பிளாஸ்டிக் கவர் போடக்கூடாது. ஆமாம், சேஃப்டி இது.
அதனால
அப்படியே பொறுமையாக இது ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் திருப்பி திருப்பி போடணும். போட்டிங்கன்னா சூப்பராக வரும் பாருங்கள். இந்த மாதிரி வரும். நல்லா கொஞ்சம் கோல்டன் கலரில் வரும். நம்ம பண்ண ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் குழந்தைகளுக்கு. வெயிட்டிங்கில் இருப்பாங்க, பாரு பாட்டிக்கு பண்ணி தராங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு. நான் எங்கள் பேரனுக்கெலாம் நாங்கள் பண்ணி தருவோம், அடிக்கடி பண்ணி தருவோம். ஈவினிங் வராங்க, அதனால் பண்ணி போய் ரெடியாக ஹாட் பேக்கில் போட்டு வச்சுருவோம். அதனால் ஆள் ரெண்டு மூணு மூணு பீஸ் சாப்பிடுவான் ஒரு குழந்தை. ரெண்டு வயசு குழந்தைய வந்து மூணு பீஸ் சாப்பிடுவான். இந்த மாதிரி
குழந்தைகிட்ட எல்லாமே சின்ன சின்னதாக நம்மளும் ஏன் வெள்ளமாச்சே அப்படின்னு பயப்பட வேண்டாம். கொஞ்சம் சின்ன சின்ன சின்னதாக கொடுத்தா ஒன்றும் அவ்வளோ அஃபெக்ட் பண்ணாது.
ஒயிட் சுகரோட தௌசண்ட் பெட்டர் இது. கிளைசிமிக் இன்ட்ரெஸ்ட் கம்மி இதில். சுகர் பேஷண்ட்டும் சின்ன ஆஃப் பீஸ் எடுத்துக்கலாம். ஆனால் அப்படி ஒன்றும் இன்க்ரீஸ் ஆகாது. இப்போ நானே டயபெட்டிக் தான், நான் ஒரு ஆறு பீஸ் சாப்பிட்டேன். ஒரு ஒரு பீஸை அரையாக கட் பண்ணி சின்னதாக பண்ணி கொடுத்தாங்க, சாப்பிட்டேன். சூப்பராக இருக்குது.
இந்த மாதிரி பண்ணது தான். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வைக்கிறோம். அவ்வளோ. இது கடைசி பீஸ் செஞ்சு முடிச்சிட்டாங்க. இப்போ இதை வந்து நேராக என்ன செய்கிறாங்க, ஹாட் பேக்கில் போட்டுருவாங்க பாருங்கள். ஹாட் பேக்கில் போட்டு ரெடியாக வச்சுருக்கோம். சாயந்தரம் வந்தாலும் குழந்தைகளுக்கு கொடுப்போம். ஐ பாட்டி அழகாக செஞ்சு வச்சுருக்காங்களே, எவ்வளோ பீஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். ஒரு பத்து பத்து பீஸ் மேலே இருக்குது. ரெண்டு குழந்தைகள் வரும், ஆளுக்கு மூணு மூணு சாப்பிட்ருவாங்க. அது சாப்பிட ஒரு என்ஜாய்மெண்ட் தானே குழந்தைகளுக்கு. நம்ம வயசானவங்க சாப்பிட முடியாது, குழந்தைகள் ஈஸியாக நல்லா சாப்பிட்லாம், என்ஜாய் பண்ணலாம். இது எங்களுடைய நல்ல ரெசிபி. இது இது என்ன பூரிமா, இது தேங்காய் தேங்காய் பூரணம் போலி, தேங்காய் போலின்னு சொல்லுவாங்க.
தேங்காய் போலி.
இது கடையிலையும் விற்கிறாங்க. இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. முடிஞ்ச வரையும் இதை வந்து உங்கள் பேர குழந்தைகளுக்கு கொடுங்க. நல்ல ஒரு ரெசிபி இது. இது பூரணம் மிஞ்சி போன பூரணத்தை நம்ம குழந்தைகளுக்கு கையில் உருட்டி கொடுத்துடலாம், வேஸ்ட்டும் ஆகாது. எல்லாமே சாப்பிட்ற ஐட்டம் தான். ஓகேங்களா? இது வந்து Ravi Sugi views சேனல்லேருந்து நாங்கள் பண்ணித்தரோம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஷ்ஷஸ்லாம் மேடம் பண்ணுவாங்க. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம் சொல்லிடுமா? வணக்கம் சொல்லி.
நன்றி, வணக்கம்.
ஓகே.
நன்றி.